அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் பனிரெண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை, திருவாதிரை நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடும் முயற்சி இன்று இருக்கிறது. பெரும் வெற்றி அதுவும் இருக்கிறது. நல்ல நாள் இந்த நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்களது செயல்கள் அவ்வளவு தூரம் சோபிக்கவில்லை. எப்போதுமே நன்றாக செய்த நீங்கள் இன்றைய தினம் சற்று குறையுடன் செய்வதற்கு வாய்ப்பு உண்டு. கவனம். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல பெயர் கிடைக்கும். நல்ல செயல் செய்து நல்ல பெயரை நீங்கள் பெறும் நாள் இந்த நாள். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆவலோடு எதிர்பார்த்த ஒரு நற்செய்தி இன்று வந்து சேர்ந்தது. மனதிலே மகிழ்ச்சி. மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உயர்வு உண்டு. ஏதேனும் ஒரு உயர்வு, சிறிய அளவிலோ பெரிய அளவிலோ இன்று உங்களுக்கு ஒரு உயர்வு உண்டு. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்களது உண்மையான நிலையை விளக்கிச் சொல்ல அரும்பாடுபட வேண்டும். கேட்போர் செவி மடுப்பது சற்றே சந்தேகம். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவீனம் உண்டு. வந்த செய்தியும் அவ்வளவு திருப்தியை தராத ஒரு செய்தியாக இருக்கிறது. இந்த நாள் சற்று கவனமுடன் நடக்க வேண்டிய நாள்.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்த நல்ல செய்தி இன்று கிடைக்கும். மற்றும் செலவு குறைச்சலால் ஏற்படுகின்ற ஆனந்தமும் உண்டு. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சந்தோஷம் தரும் நாள். உங்களது சரக்கு விலை போன காரணத்தால், உங்களுடைய திறமை ஏற்றுக்கொள்ளப்பட்ட காரணத்தால் நல்ல வருவாயும் அதனால் சந்தோஷமும் இன்று கிடைக்கும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப குறைவு என்று காட்டுகிறது. முதலுக்கே மோசம் வந்துவிடுமோ என்ற ஐயம் இன்று உங்களுக்கு எழலாம். கூடுதல் கவனம் தேவை. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எடுத்த செயல் வெற்றியை கொடுக்கும். இன்றைய தினம் நீங்கள் எந்த வேலையை செய்தாலும் அந்த வேலையால் நீங்கள் ஜொலிப்பீர்கள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒன்று, போதுமான அளவு வேலை கிடைக்கவில்லை. வேலை கிடைத்தாலும் அந்த வேலை செய்ததற்கு உண்டான வருமானம் இல்லை. ஏதோ ஒரு குறை இன்று நீங்கள் செய்யும் வேலையால் உங்களுக்கு ஏற்படும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முகராசியை அதிகமாக்கும் நாள். ஒரு காரிய வெற்றிக்கு முகராசி வேண்டும். அந்த முகராசியை இன்று உங்களுக்கு இந்த நாள் அதிகமாக்குகிறது.
அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பதில் சொல்ல முடியாத கேள்வி இன்று உங்களை பார்த்து சிலரால் கேட்கப்படுகிறது. சற்று திணறல் இருக்கிறது, கவனம். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாரா தொல்லை ஒன்று இன்று வருகிறது. சற்று விழிப்புடன் இருங்கள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் செய்யும் ஒரு புது வேலை, ஒரு புது அணுகுமுறை மாபெரும் வெற்றியை கொடுக்கும். காலையில் ஆரம்பிக்கும் போது இது எந்த அளவுக்கு நன்மை செய்யும் தெரியவில்லையே என்ற ஒரு பயம் கூட எழலாம். ஆனால் மாலையில் மட்டற்ற மகிழ்ச்சி உண்டாகும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பெரிதும் நம்பினீர்கள் ஒருவரை, ஆனால் அவர் இன்று உங்களை கைவிட்டு விடுவார். மாற்று வழியையும் கைவசம் வைத்து கொள்ளுங்கள். உத்ராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சந்தோஷமான நாள் இந்த நாள். இன்றைய தினம் நீங்களும் நீங்கள் சந்திக்க இருக்கும் நபர்களும் சிரித்து கொண்டே இருப்பீர்கள். அந்த அளவுக்கு சந்தோஷம் இருக்கிறது. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற விஷயங்களில் தலையிட்டு தேவையற்ற தொந்தரவுகளை நீங்கள் வாங்கிக் கொள்வதாக இன்று காட்டுவதால் மிகுந்த கவனம் தேவை. தேவையில்லாத விஷயங்களில் இன்று நீங்கள் தலையிடவே கூடாது. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றி கிட்டும் நாள். இன்று நீங்கள் எதை செய்தாலும் எப்படி செய்தாலும் அதில் உங்களுக்கு வெற்றி உண்டு. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பதில் சொல்ல முடியாத ஒரு சில கேள்விகளுக்கு நீங்கள் பதில் சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படுத்தப்படும். கவனம்.
பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புகழ் கூடும் நாள். நீங்கள் செய்த ஒரு செயல் நற்செயலாக மாறி நல்லதை மற்றவர்களுக்கு தருகின்ற காரணத்தால் உங்கள் புகழ் இன்று கூடும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் விரும்பியது கிடைக்கும். எது வந்தால் மிக மிக நல்லதென்று விரும்பினீர்களோ அந்த விருப்பத்தை இது ஒரு பேராசையோ என்று கூட நீங்கள் சந்தேகப்பட்டீர்களோ அது இன்று நல்லபடியாக நடக்கும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, வாகனம், உறவுகளால் ஏற்படுகின்ற செலவீனங்கள் இவை அளவுக்கு அதிகமாக நீங்கள் சற்றே வருந்துகின்ற அளவுக்கு நடக்க இருக்கிறது. கவனம். அன்பர்களே, இதுவரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.